அத்தியாயம் 25.
தளபதி கதிரவனின் ரத்தம். எப்படி வசுந்தராவும் சூர்யாவும் ஒரே கனவை பார்த்திருக்க முடியும் என்று சூர்யா மிகவும் யோசித்தான். பின் ஜானை பார்த்து சூர்யா, மச்சான் ஜான், அது எப்படிடா ஒரே கனவு ரெண்டு பேருக்கும் வரும், அதுவும் ஒரே நைட்ல என்று குழப்பத்தில் கேட்டான். ஜான் ஏதோ இருவருக்கும் இடையே நடக்கிறது, அதற்கு இந்த ஊரை சுற்றி நடக்கும் மர்மங்கள் தான் காரணமோ என்று எண்ணியவன் இப்போதைக்கு இதை பொருட்படுத்த விரும்பாமல், எனவே மேபி it's coincidence என்று மட்டும் கூறினான். ஜான் சூர்யா என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்று ஒன்றும் புரியாத குழப்பத்தில் சூர்யாவை பார்த்த வசுந்தரா, இப்போ நீ பொய் சொல்றியா மாமா, நிஜமாவே நீயும் அதே கனவுதான் கண்டியா, சொல்லு என்றாள். அதற்கு சூர்யா, உண்மைதான் வசு, ஒரு பெரிய அரண்மனை, கல்லிலேயே செய்யப்பட்ட சிலைகள், ஒரு பெரிய பால்கனி அருகில் இருந்து நீ என்னை பார்த்து என் கதிரவன் அப்படின்னு என்னை கூப்பிட்ட. நான் கீழே குதிரை மேல் உட்கார்ந்து இருந்தேன். இதையெல்லாம் சரியா வசு என்று கேட்டான் ஒரே மூச்சில். அதை கேட்டு வசுந்தரா அதிர்ச்சி அடைந்தாள். ஆமாம், ஆனால் இது சத்தியமா இல்லையே, ஒரே கனவு ரெண்டு பேருக்கும் ஒரே டைமில் எப்படி வரும், வாய்ப்பே இல்லை மாமா என்றாள் வியப்பில் அவள் புருவங்கள் இரண்டும் முடிச்சிட. உடனே ஜான், நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப வருஷம் கழித்து இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க, ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணியிருக்கீங்க. சூர்யாவுக்கும் வேற மாதிரியான உணர்வு, உணவு வேறு மாதிரியான உணர்வும், அதனால தான் போர் மாறி நீ அவனை கூப்பிடுற மாதிரியும் சூர்யா கனவுல பார்த்திருப்பான். எதுவா இருந்தாலும் இப்போதெல்லாம் வெறும் கனவு தான், இப்போதைக்கு இதை விட்டுருங்க, அடுத்த தடவை இதே மாதிரி கனவு வந்தால் அப்போ இதை பற்றி யோசிக்கலாம் என்று இருவர்களையும் மேற்கொண்டும் நடக்கும்படி சொன்னான். இருவர்களும் இவ்வாறு பேசிக்கொண்டே பச்சை பசேலென இருக்கும் வயல்வெளியை தாண்டி வரப்புகள் மீது ஒருவர் பின் ஒருவராக அழகாய் நடந்து சென்றனர்கள். ராம் கையில் வசுந்தராவின் கேமரா இருந்தது. அதை வைத்து அவன் அனைவரையும் அழகாய் புகைப்படங்கள் எடுத்து கொண்டு இருந்தான். அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக சுற்றி கொண்டு இருந்தனர். அப்படியே சிறிது நேரத்தில் சிவன் கோவிலை அடைந்தனர். சிவன் கோவிலில் மிகவும் பெரிதாக இருந்த தூரத்தில் இருந்து பார்க்கும்போது அது பெரிய கோபுரம் அழகாக தெரிந்தது. பாறை கற்களால் ஆன பெரிய கோவில் அது. சோழர் காலத்தில் குறுநில மன்னர்களின் கைவண்ணத்தில் கட்டப்பட்டது. கோவிலை சுற்றி அழகாய் பூந்தோட்டமும் பெரிய குளமும் இருந்தது. எப்போதும் கிழக்கு பார்த்து தான் மூலவர் சிலையும் முன் வாசலையும் அமைத்திருப்பார்கள். ஆனால் இங்கு அனைத்தும் தெற்கை பார்த்தவே இருந்தது. கோவில் குளத்தை பார்த்து வசுந்தராவும் சூர்யாவும் கையை பிடித்து, மாமா எனக்கு அந்த குளம் ஞாபகம் இருக்கா என்று கேட்டாள். வசுந்தரா கைப்பிடித்திருக்கும் கையை பார்த்து புன்னகையுடன் சூர்யா, இருக்கு வசு, இதையெல்லாம் எப்படி நான் மறப்பேன் என்று கேட்டான். அப்போது ஜான், ரொம்ப அழகா இருக்கு இந்த இடம், ஆனா ஒரு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு என்றான். அதற்கு கௌதம் ஜானை பார்த்து, என்னடா ஜான், கோவில என்னடா வித்தியாசத்தை கண்ட? அத மாதிரி கோபுரம், வெளியே தோட்டமும் கோவிலும் தோப்பு குளமும் எல்லாம் கரெக்டாக இருக்கு. எப்போ பாரு விலாசபி விஞ்ஞானி மாதிரி பேசிக்கிட்டே இருக்காதடா ஜான் என்றான். அதற்கு ஜான், இல்லடா கௌதம், இது எல்லாம் தெற்க பார்த்து இருக்கு, கவனிச்சியா என்றார். உடனே கௌதம், ஆமா தெற்க பார்த்தாம்பா என்று தலையை சொரிந்து கொண்டே கேட்டான். கௌதமை கண்டு கொள்ளாமல் மனோஜ், தெற்கை பார்த்து இருக்கிறதுல என்னடா ஜான் தப்பு என்று கேட்டான். உடனே ஜான், பெரும்பாலான கோவில்கள் சூரிய உதைக்கிற திசையை கிழக்கு நோக்கிதான் கோவில் முன்வாசல், கோவில் கோபுரமும் கோவில் மூலவர் சன்னதியும் இருக்கும். இங்கு அப்படியே தலைகீழாக தெற்கை பார்த்து இருக்கு என்றான். ஜான் தன் கையை ஆட்டி ஆட்டி அழகாய் பேசுவதை அவளையும் அறியாமல் உமாவை பார்த்து ரசித்து கொண்டு இருந்தாள். அப்பொழுது வசுந்தரா, ஜான் இது எல்லாம் நல்ல நோட் பண்ணி சொல்றீங்களா? நீங்க எல்லாத்தையும் நோட் பண்ணுவீங்க போல இருக்கு என்று கேட்டாள். உடனே ராம், அதுதானம்மா அவனோட வேலையே என்று கூறி ஜானை பார்த்து அர்த்தமுள்ள பார்வையை பார்த்தான். இவர்கள் பேசிக்கொண்டே குளத்தின் கால் நனைத்துவிட்டு கோவிலுக்கு செல்லாமல் என்று நடந்தனர். ஜான் மனதிற்குள், இன்று இந்த காட்டை பற்றியும் இந்த ஊர் மர்மத்தை பற்றியும் கோவில் குருவிடம் கேட்டு ஓரளவு தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் என்று நினைத்தான். உற்சாகத்தில் இருந்தான். அப்பொழுது அங்கே இருவர் வேகமாக நடந்து வந்தனர். மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க வாசுவும் பாலாவும்.
அங்கே வந்து நின்றனர். இருவருக்கும் உடம்பெல்லாம் வியர்த்து இருந்தது. அவர்கள் அடையாளம் நினைத்துவிட்டது. அப்பொழுது வாசு, நீ காதலிக்கிறதுக்கு நான் ஏன்டா நாய் மாதிரி சுத்துறேன் உன் கூட என்று மூச்சை வாங்கி கொண்டே கேட்டான். உடனே பாலா, பேசாம வாடடா, அங்கே உள்ளே போகிறதுக்குள்ளார அவங்க கூட போகலாம் என்று முன்னேறி இருவரும் அடி நடந்தனர். பின் ஒரு நொடி நின்று, டே இரு ஒரு நிமிஷம், எனக்கு உடம்பெல்லாம் வேர்த்து இருக்கு, குளத்துல போய் மூஞ்சி கழுவிட்டு வரேன் என்று நல்லா இருக்கிறேனா பார்த்து சொல்லு, வசுந்தரா முன்னாடி போய் நிற்கணும் என்றான். வசுந்தரா வாசு, வாடா டே போலாம், போய் மூஞ்ச கழுவிட்டு என்று கூறிவிட்டு அவன் பின் நடந்தான். ஆனால் மனதிற்குள், கழுவிட்டு வந்தால் மட்டும் வசுந்தராவுக்கு உன் மேலே காதல் பொங்கி வழிந்துட போகிறது பாரு, எல்லாம் என் நேரம்டா கன்றாவி என்று நினைத்தான். பாலாவும் வாசுவும் வேகமாக கை கால்களை கழுவி முகத்தை கழுவி கொண்டு கோவிலுக்குள் சென்று கொண்டிருந்தனர். வசுந்தரா மற்றும் மற்றவர்களின் பின்னால் வந்து சேர்ந்து கொண்டனர். பாலா தன்னை தானே ஒரு முறை சோதித்து கொண்டு தலைமுடி எல்லாம் கை வைத்து சரி செய்து கொண்டு பின் ஒரு தொண்டை சிறும்பிக் கொண்டு வசுந்தரா என்று அழைத்தான். பாலா குரலுக்கு அனைவரும் திரும்பி பார்த்தனர். வந்திருப்பது பாலா என்று சூர்யாவுக்கும் வசுந்தராவுக்கும் உமாவிற்கும் மட்டுமே தெரியும். ஆனால் வேலைக்காரன் மாறி ஓடிச் சென்று வணக்கம் ஐயா என்றான். மாறி வந்திருப்பது உமா திருமணம் செய்து போகும் ஊர் தலைவரின் மணிகண்டனின் மகன் பாலா என்று தெரிவித்தார். அப்பொழுது மனோஜ் சூர்யா இடித்து யார் இவன் என்று கேட்டான். உடனே சூர்யா இவன்தான் பாலா என்று வெறுப்புடன் பதில் கூறினான். ஓஹோ, இவன்தான் மாப்பிள்ளையா என்று பாலாவை மேலும் கீழுமாக பார்த்து கொண்டே இழுத்தான் மனோஜ். மனோஜ் கூறியதை கேட்ட கௌதம், நீங்க தான் மாப்பிள்ளையா, வாங்க வாங்க, நாங்கள் கோவிலுக்கு தான் போகிறோம், ஒன்றா போலாம் வாங்க என்று அழைத்து சிரித்து கொண்டே அனைவரும் பார்த்த பாலா வேண்டாம் வெறுப்பா வெறுப்பா ஒரு அசட்டு சிரிப்பை சிரித்து வைத்தான். இப்படி கௌதம் பேசியதுதான் அனைவருக்கும் தெரிந்து கொண்டனர் எதிரில் நிற்பவன் தான் பாலா என்று. ஆனால் யாருக்கும் அவன் மேல் ஒரு பெரிய அபிப்பிராயமும் ஏற்படவில்லை. பூஜா மனதிற்குள், உமா ட்ரெண்ட்ஸ் விழுந்து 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 பார்ட்ரிங்ஸ் பண்ண ஆணழகன் இவன்தானா?
நல்லாவே இல்லை என்பது போல பாலாவை பார்த்தாள். உமா பாலாவை ஒரு உணர்ச்சியற்ற பார்வையை பார்த்துவிட்டு திரும்பி உள்ளே சென்றாள். பாலாவும் வசுந்தராவை தவிர அங்கு வேறு யாரும் பார்க்கவில்லை. பாலாவின் பார்வை வசுந்தரா மீது இருப்பதை சூர்யா உணர்த்தினான். இவனுக்கு கோபம் உச்சிக்கு ஏறியது. எதுவும் பேசாமல் கோவிலுக்குள் நடந்து அவன் நடப்பதை பார்த்த வசுந்தரா அவன் பின்னே ஓடிவிட்டாள். அங்கிருந்து மற்றவர்களும் ஒருவருக்கு பின் ஒருவராக கோவிலுக்குள் சென்றனர். இறுதியாக கௌதமும் திரும்பி உள்ளே சென்றான். ஜான் மட்டும் அதே இடத்தில் நின்றிருந்தான். இப்போதுதான் அவனுக்கு வேண்டிய அனைத்து மர்மங்களையும் பற்றியும் தெரிந்து கொள்ளப் போகும் உற்சாகத்தில் இருந்தான். ஆனால் என்னவோ பாலாவை பார்த்ததிலிருந்து ஜான் மனம் வெறுப்படைந்து வேறு வழியின்றி ஜான், பாலா உள்ளே வாங்க என்று அவன் முகத்தை பார்க்காமல் கூறிவிட்டு ஜானும் உள்ளே நடந்தான். நடந்ததை எல்லாம் பார்த்த வாசு, டேய் உனக்கு ஏதாவது சூடு சொரணை இருக்கா? நீ கட்டிக்க போகிற பொண்ணு உன்னை மதிக்கலை, பொண்ணோட அண்ணன் உன்னை மதிக்கலை, கூட வந்தவன் எவனும் உன்னை மதிக்கலை, இந்த வேலைக்காரன் ஒருத்தனை தவிர. அதை விட நீ காதலிக்கிற போறியே ஒரு புள்ள, அவ உன்னை திரும்பி கூட பார்க்கலடா, இதையெல்லாம் உனக்கு தேவையா என்று ஏற்கனவே எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றியதை தெளித்து விட்டான். அதற்கு பாலா கொதிக்கொலிக்கும் மன நினைவுகளுடன், நீ பேசாம உள்ளே வாடா என்று சொல்லிவிட்டு உள்ளே நடந்தான். அனைவரும் கோவிலுக்குள் சென்றனர். சூர்யா வேகமாக கோவிலுக்குள் நுழைந்தான். கோவிலின் நுழைவாயிலில் தாண்டி உள்ளே செல்லும் போது அவன் ஒரு திட்டில் இடித்து விட்டான். அதனால் அவன் காலில் வலி ஏற்பட்டது. உடனே ஒரு கல்லில் தூக்கி ஒரு கையை பிடிமானத்தை ஒரு சிலையின் மீது வைத்தான். அவன் அந்த சிலையின் தொட்ட மாத்திரத்தில் அவனுக்குள் மின்சாரம் பாய்வது போல இருந்தது. அது அழகிய பெண் சிலை. அந்த சிலையை உற்று பார்த்தான். அந்த சிலையின் ஒவ்வொரு கட்டமைப்பும் அவனை ஏதோ செய்தது. சிலை செதுக்கும் போது வெளிவரும் குளிர் சத்தமும் ஒளியின் சத்தமும் சூர்யாவின் காதுகளில் கேட்டது. உடனே தன் கையை சிலை மீது இருந்து எடுத்து கொண்டான். அதனால் தவறி கீழே விழப்போன சூர்யாவை வசுந்தரா ஓடி வந்து பிடித்து கொண்டாள். சூர்யா மாமா என்ன ஆச்சு பார்த்து மாமா. அதற்கு சூர்யா, கல்லில் அடிச்சிட்டுக்கிட்டேன், அவ்வளோதான் என்றான் தன் காலை பார்த்து.
உடனே சூர்யா அச்சச்சோ என்று வசுந்தரா பதறி குனிந்து அவன் காலை பார்த்தாள். அவனது கால் பெரும்விரல் இருந்து ரத்தம் தரையில் சொட்டியது. அந்த ரத்தத்தை பார்த்தவுடன் வசுந்தரா தன்னை அறிந்திருந்த சுடிதாரை ஷாலின் கொஞ்சம் துணியை கிழித்து அவன் ரத்தத்தை துடைத்து விட்டாள். சூர்யா ரத்தத்தை அவன் கண்டதும் அவன் நினைவுகளில் ஏனோ தூண்டப்பட்டது. அவன் மனதில் கற்பனைகளில் பல நினைவுகள் தோன்றின. ஏதோ போன்று அவனுக்கு ஏற்கனவே நடந்தது போல. அப்போதும் வசுந்தரா இவ்வாறு அவனது காலில் அவள் அணிந்திருந்த சேலையின் தலைப்பை கிழித்து கட்டி விட்டது போல கற்பனை அவனுக்கு தோன்றியது. ஆனால் அப்பொழுது இந்த கோவில் இவ்வாறு முழுமை பெற்று இருந்திருக்கவில்லை. அரைகுறையாக இப்போதுதான் கட்டப்பட்டது கொண்டிருந்தது. கட்டிடம் போல இருந்தது அவனது நினைவுகள். சூர்யா ஒரு போர் வீரனைப் போல ஆடை அணிந்திருந்தான். அவனது இடுப்பில் ஒரு உடைவாள் சொருகப்பட்டிருந்தது. அவன் கட்டிட வேலை செய்யப்பட்டு கொண்டிருக்கும் ஓரிடத்தில் செல்கின்றான். அந்த கட்டிடங்களில் அனைத்தும் கற்களால் பாறை கற்களால் கட்டப்பட்டு கொண்டிருந்தன. பழமக்கள் கற்களை செதுக்குவதும் விலங்குகளை நடத்துவதும் கட்டிடங்களை வேலைகளில் ஈடுபடுவதும் என பல பணிகளை செய்து கொண்டிருந்தனர். சூர்யாவை பார்த்து அனைவருக்கும் எழுந்திருக்க மரியாதை செய்தனர். தளபதி கதிரவன் வந்திருக்கிறாரா, கதிரவன் வந்திருக்கிறாரா என்று ஆங்காங்கே மக்கள் குரல் ஆர்வத்தில் கொண்டு இருந்தது. இவை அனைத்தையும் பார்த்து கொண்டு ஒரு இடத்திற்குள் நுழைந்தான். அங்கு இருக்கும் ஒரு கல் இடறி அவன் காலில் ரத்தம் வடிந்தது. இப்போது ஒரு அழகிய பெண் அவன் அருகில் ஓடி வந்து அவன் காலை பிடித்து கொண்டாள். இவளை சுற்றி 3, 4, 5 பெண்கள் இருந்தனர். சூர்யா சங்கடத்துடன் அவளை பார்க்க அவள் தலை நிமிர்த்து பேசினாள். தளபதி கதிரவன் ஒரு போர்வீரன். ரத்தம் அப்படியே வீணாய் கீழே சிந்தாமல் ஒன்றும் இவன் பரிவுடன் பார்த்து கேட்டுக்கொண்டு அவள் சூர்யாவின் காலை அவள் மடி மீது வைத்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அதற்கு சூர்யா, போர்க்களத்தில் ரத்தம் சிந்துவதுதான் ஒரு போர் வீரனுக்கு அழகு இளவரசி வசுந்தரா என்றான் இவளை பார்த்து சிரித்து கொண்டே. ஆனால் தங்கள் திருமேனியில் இருந்த ரத்தம் வெளி வந்ததால் என் உள்ளம் புண்படுகிறது என்று கூறியவாறே வசுந்தரா அவள் அணிந்திருந்த பூ வேலைப்பாடுகளில் செய்யப்பட்டிருக்கும் பருத்தி ஆடையை நுனிய கிழித்து அவனது கால் பெருவிரலில் சுற்றி கட்டிவிட்டாள். இதை அனைத்தையும் மனதிற்குள் தோன்றி மறைந்தது. சூர்யாவுக்கு கால் அடிபட்ட சமயம் சூர்யாவின் நண்பர்கள், சூர்யாவின் தங்கை, அவள் தோழிகள் என அனைவரும் அவனை சுற்றி கொண்டிருந்தனர். அங்கே வந்த ராம், சூர்யா என்னாச்சு என்று பதறினான். மனோஜ் கூட என்னாச்சு சூர்யா என்று கேட்டான். சூர்யாவின் ரத்தத்தை பார்த்த கௌதம், டே என்னடா ஆச்சு, எப்படி ஆயிடுச்சுடா, கீழே ரத்தம் சுற்றுகிறது என்று கேட்டான். வாசு லேசாக பாலாவின் கன்னத்தில் கிசுகிசுந்தான். டே பாலா, நீ வசுந்தராவோட துணியை கிழிச்சுக்கிட்டு போய் சூனியம் வைக்கணும்னு நினைக்கிற, ஆனால் சூர்யா இவளுக்கு எந்த சூனியம் வைக்காமலேயே வசுந்தராவை துணியில் கிழிச்சுக்கிட்டு சூர்யாவோட காயத்தில் கட்டி விட்டுட்டா பாரு, இதுதான் விதி என்றான். உடனே பாலா, வெறுப்பத்தாதடா, வாயை மூடு இரு என்று அவனது மொத்த கோபத்தையும் வாசுவின் மீது காட்டினான். காலின் கட்டு கட்டிவிட்டு வசுந்தரா எழுந்து நின்றாள். சூர்யாவின் முகம் வியர்த்து இருப்பதை பார்த்தாள். என்னாச்சு மாமா, ரொம்ப வலிக்குதா? ஏன் இப்படி வேகமாக நடக்கிறீங்க, கீழே பார்த்து நடக்கிறதானே என்று கேட்டாள் அவனையும் ஒரு கைகளால் பிடித்து கொண்டு. சூர்யா எதையோ யோசித்து கொண்டு வசுந்தராவை பார்த்து, வசுந்தரா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்க என்று கேட்டான். அதற்கு வசுந்தரா எந்த மாதிரி என்று புரியாமல் கேட்டாள். உடனே சூர்யா, நீ இதே இடத்துல இதே மாதிரி எனக்கு காலில் கட்டி போட்டுட்டு இருக்கியா சொல்லு என்று கேட்டான். இல்லை. இதே இடத்துலையா? இல்லை இல்லை, ஆனால் சின்ன வயசில் நீ அடிப்பட்டப்போ நான் கையில் உனக்கு கட்டு போட்டுட்டு இருக்கேன் என்று கூறினாள் வசுந்தரா. அதற்கு சூர்யா, சின்ன வயசில் இல்லை, இப்போ நடந்த மாதிரி இருக்கு, நீ எப்பயாவது கதிரவன் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கியா என்று கேட்டான். உடனே ஜான், சூர்யா நீ இன்னும் அந்த கனவை விடலையா, அது வெறும் கனவுடா என்று கூறினான். அதற்கு வசுந்தரா ஆமா என்பது போல தலையை ஆட்டி, ஆமா மாமா அதை விடு, அது கனவு தான், நீ வா மாமா ஓரமாக போய் கொஞ்ச நேரம் உட்காரலாம் என்று அவனையும் அரவணைப்பாய் பிடித்து கொண்டு. உடனே உமா, அண்ணா ரொம்ப வலிக்குதா, நிற்க முடியலையா என்று கேட்டாள். இல்லை உமா, வாங்க எல்லோரும் உள்ளே போலாம் என்று ஒரு அடி எடுத்து வைத்தான் சூர்யா. அப்போது வசுந்தரா அவனை பிடித்து கொண்டு நடந்தாள். வசுந்தராவை அரவணைப்பை பிடித்து கொண்டு நடக்க அனைவரும் அவர்களின் பின்னாலேயே அங்கிருந்து நகர்ந்தனர். அனைவருக்கும் நகர்ந்தனர். அப்பொழுது தரையில் விழுந்திருந்த சூர்யாவின் ரத்தம் அந்த பாறைகளால் உறிஞ்செடுக்கப்பட்டு காணாமல் போனது.
மர்மம் தொடரும்.